நம்ம தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாவட்ட வாரியாக கிராம உதவியாளர் வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கான டோட்டல் வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2,299 காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாவட்ட வாரியாக வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்ட் இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 10th பாஸாக இருந்தாலும் சரி அண்டு ஃபெயிலாக இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான எழுத்து தேர்வு எதுவுமே கிடையாது அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட் வைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புதுசாக நோட்டிஃபிகேஷன் வந்து எப்படி வந்து உங்களுடைய தேர்வு செய்யும் முறை வந்து சில இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முன்னாடியே வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ கைஸ், நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமும் உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அதுலேயும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து டிஸ்ட்ரிக் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அப்படின்றத இப்போ வந்து பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரியலூருக்காக வந்து பார்த்திங்கன்னா 21 வேக்கன்சியும், அண்ட் சென்னைக்காக வந்து பார்த்திங்கன்னா 20 வேக்கன்சி, அண்டு செங்கல்பட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா 41 வேக்கன்சி, கோயம்புத்தூருக்கு வந்து 61 வேக்கன்சி, அண்டு கடலூருக்கு வந்து 66 வேக்கன்சி, அண்டு திண்டுக்கலுக்கு 29 வேக்கன்சி, அண்டு தருமபுரிக்கு வந்து பார்த்திங்கன்னா 39 வேக்கன்சி, ஈரோடுக்கு வந்து 141 வேக்கன்சி, அண்டு காஞ்சிபுரத்துக்கு வந்து 109 வேக்கன்சியும், அண்டு கள்ளக்குறிச்சிக்கு அந்த கன்னியாகுமரிக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேக்கன்சி வந்து இப்போதைக்கு இல்லை. அண்டு இதுக்கு மேலே வந்து கொடுத்தாலும் கொடுக்கலாம், அது வந்து சொல்ல முடியாது. அண்டு கரூருக்கு வந்து பார்த்திங்கன்னா 27 வேக்கன்சி, அண்டு கிருஷ்ணகிரிக்கு வந்து 33 வேக்கன்சி, மதுரைக்கு வந்து 155 வேக்கன்சி, அண்டு மயிலாடுதுறைக்கு 13 வேக்கன்சி, அண்ட் நாகல்பட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 வேக்கன்சி, அண்ட் நாமக்கலுக்கு வந்து 68 வேக்கன்சி, அண்டு பெரம்பலூருக்கு வந்து பார்த்திங்கன்னா 21 வேக்கன்சி, அண்டு பட்டுக்கோட்டைக்கு வந்து 27 வேக்கன்சி, அண்ட் ராமநாதபுரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 43 வேக்கன்சி, அண்டு சேலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 105 வேக்கன்சி, அண்டு சிவகங்கை 46 வேக்கன்சி, அண்டு தஞ்சாவூருக்கு வந்து பார்த்திங்கன்னா 305 வேக்கன்சி, தேனி 25 வேக்கன்சி, அண்டு திருவண்ணாமலைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 103 வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூரில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் திருப்பூர், திருவாரூர், திருவள்ளூர், திருச்சிராப்பள்ளி, தூத்துக்குடி, நீலகிரி அண்டு தென்காசி, திருப்பத்தூர் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலூர்லேருந்து எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா 2299 வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து வேக்கன்சி எவ்வளோ இருக்குது அப்படின்றத அறிவிச்சிட்ருக்காங்க. அண்டு இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதுசாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ வந்து உங்களுக்கு அப்லோட் வந்து பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4/6/2025 அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு கிராம உதவியாளர் பணிக்கு தேர்வு செய்யும் முறை வந்து பார்த்தீங்கன்னா சில விதிமுறைகளை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது அப்படின்றதை இவங்க வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து என்னென்ன மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க அண்ட் செலெக்ஷன் ப்ராசஸில் வந்து என்னென்ன ப்ராசஸ் வந்து இருக்குது அண்ட் உங்களுக்கு டோட்டலாக எவ்வளோ மார்க் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இதில் நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதல் தலைமை செயலாளருக்கும் அண்ட் வருவாய் நிர்வாக ஆணையருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதுசாக நோட்டிஃபிகேஷன், அதாவது திருத்தம் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இந்த அட்டவணையில் இருக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பின்பற்றுமாறு வேண்டுகோள் எடுத்துள்ளனர் அப்படின்றத இவங்க வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான கல்வி தகுதி, சரிங்களா? ஒவ்வொரு இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு மதிப்பெண் தரப்படும். அதில் வந்து கல்வி தகுதிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10 மதிப்பெண்கள் தரப்படும். அந்த 10 மதிப்பெண்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 10th certificate வந்து நீங்கள் வந்து வச்சுருக்கணும். நீங்கள் வந்து 10th வந்து பாஸ் ஆகிருந்தாலும் சரி அண்டு ஃபெயில் ஆகிருந்தாலும் சரி, நீங்கள் வந்து உங்களுடைய 10th சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து சப்மிட் பண்ணாவே போதுமானது. உங்களுக்கு 10க்கு 10 மார்க் முழு மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாறாமல் உங்களுக்கு வந்து தரப்படும் அப்படின்றதையும் இவங்க வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பெண் கூட குறையாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழு மதிப்பெண்கள் வந்து வழங்கப்படும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதிவண்டி மற்றும் இரு சக்கர மோட்டார் வாகன ஓட்டுநர் திறன், சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முறையில் வந்து கொடுத்துருக்காங்க. இரு சக்கர மோட்டார் வாகனத்தோட இந்த ஓட்டுரிமை லைசன்ஸ் வந்து உங்ககிட்ட இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு நடத்த தேவையில்லை அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அல்லது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிதிவண்டி அல்லது இரு சக்கர வாகனங்கள் ஓட்ட தெரியும், பட் அவங்கக்கிட்ட வந்து லைசன்ஸ் இல்லாத பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஓட்டு அவங்க முன்னாடி வந்து உங்களுடைய ப்ராக்டிக்கல் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் இருந்தாலும் சரி அண்ட் இல்லைனாலும் சரி உங்களுக்கு 10 மார்க்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10 மதிப்பெண்கள் வந்து முழு மதிப்பெண்கள் வந்து தரப்படும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா வாசித்தல் மற்றும் எழுதும் திறன், சரிங்களா? நீங்கள் இன்டர்வியூக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே வந்து வாசிக்கும் திறனுக்கான தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழில் தான் இருக்கும். அண்ட் எழுதும் திறனுக்கான தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழில் தான் இருக்கும். நேர்காணல் காலம் குழுவின் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாசித்திட மற்றும் எழுதிட வேண்டும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக 30 மார்க் வந்து தரப்போகிறாங்க. இந்த 30 மார்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ வாசிக்கிறீங்க அண்ட் எப்படி எழுதுறீங்க அதுக்கு தகுந்த மாதிரி, அதாவது உங்களுடைய படிப்புக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு திறமைக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இந்த 30 மார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரப்படும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் வாசிப்பிடம், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நேட்டிவிட்டி ரெசிடென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த தாலுக்கா, அதாவது சம்பந்தப்பட்ட கிராமத்தில் வசிப்பவராக இருத்தல் வேண்டும். அதாவது நீங்கள் வந்து எந்த தாலுக்காவில் வந்து விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த தாலுக்கா இருக்கிற அந்த ஊர்லேயே நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 35 மதிப்பெண்கள் வந்து வழங்கப்படும். அதில் வந்து உங்களுடைய ஃபர்ஸ்ட் உரிமை வந்து உங்களுக்கு தரப்படும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி இல்லை, நான் இந்த தாலுக்காவுக்கு சம்மந்தப்பட்ட எல்லைக்குள்ளதாக இருக்கேன், அதாவது உங்களுடைய எல்லையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தாலுக்காவில் சம்மந்தப்பட்ட இந்த எல்லைக்குள்ளே தான் நான் வரேன் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30 மதிப்பெண்கள் வந்து வழங்கப்படும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து எந்தெந்த அதாவது எந்தெந்த குவாலிட்டிக்கு வந்து எவ்வளோ எவ்வளோ மதிப்பெண்கள் வழங்கப்படும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கீழே கொடுத்துருக்காங்க. இதில் நேர்காணலில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பின்பற்றும் அந்த 3 அதிகாரிகள் தான் உங்களுக்கு வந்து நேர்முக தேர்வு வந்து நடத்த போகிறாங்க அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. யார் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வருவாய் கோட்டாசிரியர், வட்டாசிரியர் அண்ட் திற தனி வட்டாசிரியர், இவங்க 3 பேரும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் எக்ஸாம் வந்து இருக்க போகுது அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மதிப்பெண் வந்து வழங்குவாங்க. அந்த ஒவ்வொரு மதிப்பெண்ணுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணுத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா 15 மார்க்கான உங்களுக்கு வந்து மார்க்கு வந்து தரப்படும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த 15 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமையை பொறுத்து தான், உங்களுடைய திறமைக்கு தகுந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு மதிப்பெண்கள் வழங்கப்படும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த 15 மார்க்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மதிப்பெண்கள் வந்து வழங்கணும், அந்த எவ்வளோ மதிப்பெண்கள் வந்து வழங்கக்கூடாது அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதை வந்து பார்க்கலாம். விண்ணப்பதாரர்கள் நேர்காணலில் கலந்து கொள்வதற்கு முன்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய தகுதியான இந்த ஆவணங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சான்றிதழ் எல்லாமே சரிபார்க்க வேண்டும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து இன்டர்வியூ போகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேயே உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து செக் பண்ணி வந்து பார்க்கணும். அண்ட் நேர்காணலில் கலந்து கொள்ளும் விண்ணப்பதாரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நேர்முக தேர்வு குழுவின் உள்ள தலைவர் உள்ளிட்ட அனைத்து உறுப்பினர்களும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விண்ணப்பதாரரின் செயல்பாட்டின்படி அவங்களுக்கு வந்து வழங்கப்படும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த 3 பேரும் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ மதிப்பெண்களை ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மதிப்பெண்ணை வந்து வழங்குவாங்க. அவங்கள வந்து பார்த்திங்கன்னா மதிப்பெண்கள் சராசரி ஆவரேஜ் கணக்கிடப்பட்டு நேர்முக தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் 3 பேருக்கும் ஒரு ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மார்க் வந்து கொடுப்பாங்க. அந்த மார்க் தான் உங்களுக்கான ஃபைனல் மார்க் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட், நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன் 15 மார்க் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான நேர்முக தேர்வுக்கு வந்து இருக்கும் அப்படின்றது. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்களின் ஒட்டுமொத்த செயல்பாட்டின் ஏற்ப வழங்கப்படும் அப்படின்றது வழங்கப்படும் மதிப்பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் 6 மதிப்பெண்கள் முதல் அதிகபட்சம் 12 மதிப்பெண்கள் வரை வழங்கப்பட வேண்டும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் எந்த காரணத்தை கொண்டும் எந்த ஒரு விண்ணப்பதாரருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 12 மதிப்பெண்களுக்கு அதிகமாகவோ அல்லது 6 மதிப்பெண்களுக்கு குறைவாகவோ வழங்கக்கூடாது அப்படின்ற ஒரு ரூல்ஸையும் வந்து போட்டிருக்காங்க. இந்த 6 மதிப்பெண்லேருந்து 12 மதிப்பெண்ணுக்கு உள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மதிப்பெண்கள் வந்து வழங்கப்படும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தகுதி பெற்ற அனைவரும் விண்ணப்பதாரர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஏதாவது விண்ணப்பதாரர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து விண்ணப்பிச்சிட்டிங்க, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் வந்து நாங்கள் அந்த டைமில் வந்து வர முடியல அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து நேர்காணல் மூலம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேன்சல் செய்யப்படும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஒட்டு மொத்தம் மதிப்பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக உங்களுக்கு வந்து 100 மார்க், சரிங்களா? உங்களுடைய குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் சரி, அண்டு உங்களுடைய திறமைக்கான மார்க் இருந்தாலும் சரி, அண்ட் உங்களுடைய நேர்காணலுக்கான மார்க் இருந்தாலும் சரி, டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 100 மதிப்பெண்கள் வந்து வழங்கப்படும். அந்த 100 மதிப்பெண்ணில் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு கட் ஆஃப் வந்து இருக்கும், சரிங்களா? அந்த கட் ஆஃபுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கான ரிசல்ட் வந்து வெளியிடப்படும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? வயது அடிப்படையில் மூத்த விண்ணப்பதாரர் தேர்ந்தெடுக்கப்படுவோம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏஜுக்கு தகுந்த மாதிரி விண்ணப்பத்தை வந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் இதில் 3 கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி வந்து நீங்கள் 10th வந்து தேர்வு எழுதி தேர்ச்சி அடைந்திருந்தாலும் அல்லது தேர்ச்சி அடையவில்லை என்றாலும் உங்களுக்கு வந்து முழு மதிப்பெண்களை வந்து வழங்கப்பட வேண்டும் அப்படின்றதை மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. விண்ணப்பதாரர் ஓட்டுநர் உரிமை வைத்திருந்தாலும் அல்லது இருசக்கர வாகன ஓட்டுநர் திறன் பெற்றிருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முழு மதிப்பெண்கள் வந்து வழங்கப்பட வேண்டும் அப்படின்றதை மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரரின் வாசிக்கும் மற்றும் படிக்கும் திறனுக்கேற்ப மதிப்பெண்கள் வழங்கப்பட வேண்டும் அப்படின்றதை மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சிலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்பீடாக படிக்கிற திறமை இருக்கும், சிலர் வந்து எழுதுகிற திறமை இருக்கும், சிலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டுமே இல்லாமல் இருக்கும், இல்லை ரெண்டுமே நார்மலாகவும் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான இந்த மார்க் வந்து வழங்கப்பட வேண்டும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கிராம உதவியாளர் நியமானப்படுத்தப்பட்ட அந்த ரூல்ஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான இந்த நேர்முக தேர்வு வந்து நடத்தப்பட வேண்டும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. கிராம உதவியாளர் பணியிடங்கள் தேர்வு முறை கூறிய விதிமுறைகளை பின்பற்றி நடத்த பெற்றுள்ளதா என்று விசாரிக்க வேண்டும் அப்படின்றதையும் மாவட்ட ஆட்சியருக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உறுதிமொழி வந்து கூறியிருக்காங்க, சரிங்களா? அவர் வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணுவாங்க எந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் அப்படின்றதையும் சொல்லுவாங்க. இதுக்கான அதாவது இப்போது எக்ஸாம் எல்லாம் நேர்முக தேர்வெல்லாம் முடிஞ்சிருச்சு. நேர்முக தேர்வு முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிராம உதவியாளர் தேர்வு முடிவுகள் சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியராக இணையதளங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெளியிடப்படும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் வந்து நீங்கள் இருக்கீங்க, அங்கே இருக்கிற தாலுக்காவுக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் www.dharmapuri.nic.com அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா போதும். அதில் நோட்டீஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் அதே மாதிரி தான். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி எடுத்துக்கிட்டீங்கன்னா kanyakumari.nic.com அப்படின்றத நீங்கள் சர்ச் பண்ணினா போதும். உங்களுக்கான இந்த ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியாக இருக்குது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது வந்து யாரெல்லாம் சொல்லியிருக்காங்க, அதாவது ஆன்லைனில் தான் உங்களுக்கு வந்து ரிசல்ட் தரப்படும் அப்படின்றத யாரெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடுதல் தலைமை ஆசிரியர் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ காய்ஸ், இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டின்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. உங்கள் தாலுக்காவிலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலை செய்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்க, கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. So guys, thank you.